திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது 12 ராசி அல்லது 12 லக்னங்கள். இந்த 12 ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக ராசி, கடக லக்னம், கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்க அல்லது இந்த கடக ராசிக்காரங்க, இந்த கடக லக்னக்காரங்க, இவங்க வழிபட வேண்டிய, அதாவது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், வழிபாடுகளை தவிர்க்க வேண்டிய தெய்வம் இப்படின்றது தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்குறோம், இந்த தலைப்பில் நம்ம பார்க்குறோம். நீங்கள் அதாவது எப்போவுமே ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லுவாங்க. சில வழிபாடுகளை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரம் சில விதிமுறைகளை தீர்மானிச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில கிரகங்களுடைய எனர்ஜி உங்களுக்கு அதிகமாகவும் சில கிரகங்களுடைய எனர்ஜி உங்களுக்கு குறைவாகவும் கிடைக்கும். பாதிப்பான கிரகங்களுடைய எனர்ஜியை குறைவாக நம்ம வாங்கிக்கணும், சாதகமான கிரகங்களுடைய எனர்ஜியை அதிகமாக வாங்கிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தாக பயணிக்கும். ஸோ அந்த அடிப்படையில் சில கிரகங்களுடைய எனர்ஜி சில ஆலயங்களில் அதிகமாக இருக்கும். அந்த கிரகம் வந்து நமக்கு பாதிப்பான ஒரு தன்மையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகி நமக்கு பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நம்ம சில வழிபாடுகளை குறைச்சிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இந்த கடக ராசி கடக லக்னம் அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவம் சொல்லக்கூடிய மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 வீடுகளில் நாலாவது வீடாக வரக்கூடியது நாலாம் இடம் தாய் அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடம் தாய்மை அப்படின்னு அர்த்தம். இந்த தாய்மை உள்ளம் கொண்ட கடகராசிக்காரங்க இவங்க எப்பவுமே நல்லா இருக்கணும். இவங்க நல்லா இருந்தால் தான் இந்த பிரபஞ்சமே நல்லாயிருக்கும், இந்த உலகமே நல்லாயிருக்கும். ஏன்னா தன்னை தானும் தன்னை நல்லா வச்சுக்கிட்டு, தன்னை சார்ந்தவங்களும் நல்லா வச்சுக்கிட்டு, அடுத்தவங்களுக்கு தாய் மாதிரி வாரி வாரி வழங்குறதுல இந்த கடகத்தை அடிச்சுக்கிறதுக்கு கடகம் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட உயர்ந்த குணங்கள் நிறைந்த ராசி இந்த லக்னம் அப்படிங்கிறது கடகராசி கடக லக்னம் தான். ஆக ஒரு பழமொழி உண்டு, நண்டு கொழுத்தா வலையில தங்காது அப்படின்னு. அதனுடைய உண்மையான அர்த்தம் யாருக்கும் தெரியறதில்லை, அது தவறாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தர் வந்து நண்டு அப்படிங்கிறது கடகராசிங்க, தாய்மையினுடைய உச்சபட்சம் தான் கடகராசி. அப்போ இந்த கடகராசிக்காரங்க தாய்மையில் உயர்வானவங்க. அந்த நண்டு வந்து குஞ்சுகளை வயிற்றுக்குள்ளே வச்சே சுமந்துக்கிட்டே இருக்கும். கடைசி கட்டத்தில் இறந்து தான் அந்த குஞ்சுகள் வெளியில் வரும். அந்தளவுக்கு தான் இறக்கும் வரைக்கும் குஞ்சுகளை காப்பாற்றக்கூடியது கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நண்டு தான். ஸோ தன்னுடைய குழந்தைகள் மேலே அக்கறையை அளவுக்கு அதிகமாக செலுத்தக்கூடிய இந்த கடகராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்கிரமான தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக அந்த வழிபாடுகள் கடகத்துக்கு தேவை. இந்த குணத்துக்கு நேர் ஆப்போசிட்டானவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. எப்பவுமே இலகிய மனசு, பதட்டமான ஒரு நிலை, ரொம்ப அன்பு, ரொம்ப பாசம். அதாவது கடகராசிக்காரங்க வந்து ரொம்ப இலகிய மனசுக்காரங்க. உக்கிரமான தெய்வங்களுக்கு பாசம் அன்புன்னா என்னன்னு தெரியாது, நீதி நேர்மைகள் மட்டும்தான் தெரியும். ஸோ இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் உக்ர தெய்வங்கள் தான். இப்போ இந்த கடகராசியில் பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் முதல் தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரமான தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் பர்டிகுலராக சொன்னோம் அப்படின்னா ஜீவ சமாதிகளுடைய வழிபாடு ரொம்ப அவசியம் கடகராசி கடகலக்கணத்துக்கு. உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீவ சமாதியுடைய வழிபாடு. பூச நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய முன்னோர்களே ஜீவ சமாதி அடைஞ்சக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மாதிரி நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஸோ இவங்க வசிக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்திலேயே ஜீவ சமாதிகள் இருக்கும், ஆனால் இவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு நடக்கும், அதை கண்கூட பார்க்கலாம் நீங்கள். அடுத்து புற்றுள்ள அம்மனுடைய வழிபாடுகள் ரொம்ப தேவை, அது ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யும். நாக அம்மன், நாகாத்தம்மன், சமயபுரம் மாரியம்மன், இந்த வழிபாடுகள்லாம் ரொம்ப தேவை. இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு வேலை செய்யும். இன்னொரு அம்மன் இருக்குது, ரொம்ப முக்கியமான அம்மன் இது, சமயபுரம் மாரியம்மன். கடகத்துக்காகவே பிறந்த அம்மன் தான் இது. கடக ராசி கடக லக்கணக்காரங்களை காப்பாற்றணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சமயபுரம் மாரியம்மன் தான். போன உடனே வேண்டுதலை கேட்கக்கூடியது, வேண்டுதலுக்கு செவிசாய்க்கக்கூடியது, வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியதுன்னா இந்த அம்மன் தான், சமயபுரம் மாரியம்மன் தான். நீங்கள் பெரும்பாலும் அதிகபட்சம் பாருங்கள், சமயபுரம் மாரியம்மனுடைய வழிபாடு எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்கும்.
ஸோ கடகராசிக்காரங்க, கடக லக்னக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன், புற்று அம்மன், புற்று உள்ள கோயில்களில் இருக்கக்கூடிய அம்மன், நாகம்மன், நாகத்தம்மன், இதெல்லாம் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வன தெய்வங்கள், வன தேவதைகள், வனத்தை காவல் காக்கக்கூடிய தெய்வங்கள், பேச்சியம்மன், ராக்காச்சியம்மன், இந்த மாதிரி உக்கிரமான பெண் தெய்வங்கள். அதாவது இந்த பேச்சியம்மன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையை கொன்று திங்கக்கூடிய ரூபத்தில் இருப்பாங்க. இரக்கமே இல்லாத ஒரு கொடூரமான ஒரு உருவத்தில் இருப்பாங்க. இவங்க இதுக்கு பின்னணி நம்ம யோசித்து பார்த்தோம்னா மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி ஒரு பெண்ணுக்கு கோபம் வருதுன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஆனால் அந்த தெய்வங்கள் இன்னைக்கு உலகத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்காங்க. ஸோ அந்த உருவங்கள் தான் நமக்கு கொடூரமாக தெரியும். ஏன் அந்த கொடூரத்துக்கு காரணம் என்னன்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அது தாய்மையினுடைய உச்சபட்சமாக இருக்கும். இப்போது தேள் கொட்டுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தேள் ஏன் கொட்டுது? தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் தேள் வந்து நம்மளை தாக்குது. தன்னை பாதுகாக்கிறத விட தன் குஞ்சுகளை பாதுகாக்கிறதுல ஒவ்வொரு விலங்கினங்களும் ரொம்ப உயர்ந்த ஒரு தன்மையில் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேளுக்கு தான் விஷம் அதிகம், தேளுக்கு தான் தாய்மையினுடைய உச்சபட்சம் அதிகம். ஒரு தேள் ஒரு குஞ்சு மட்டும் தான் ஈனும், ரெண்டாவது குஞ்சு ஈன்றதுக்குள்ளே இறந்துடும். ஒரு குஞ்சு ஈனும் போது இறந்துடும். இது அந்த தேளுக்கு அப்பட்டமாக தெரியும். ஆனால் நம்ம இறப்பும் தெரிஞ்சும் தன்னுடைய குஞ்சுகளை ஈனுது அப்படின்னா அந்த தேளுக்கு எவ்வளோ தாய்மை இருக்கும். அந்த மாதிரி தாங்க இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களுடைய ஒரு நிலை அப்படிங்கிறது. அப்போ வன தெய்வங்கள், பர்டிகுலராக பெண் தெய்வங்கள், வன தெய்வங்களில் பெண் தெய்வங்கள், காவல் காக்கக்கூடிய பெண் தெய்வங்கள், காளி, காளியம்மன், வனகாளியம்மன், இந்த மாதிரி தெய்வங்களுடைய வழிபாடு கடகராசி கடகலக்கணத்துக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அடுத்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட அதிகபட்சமான ஒரு சாதகமான நிலை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கடற்கரையோரம் இருக்கக்கூடிய தெய்வங்கள், குறிப்பாக கணபதியினுடைய வழிபாடு, திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு, அதே மாதிரி வனத்தில் வன தெய்வங்கள், வனத்தினுடைய காவல் தெய்வங்கள், நீர்நிலைக்கும் வனத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு. அதாவது சதுப்பு நிலம்னு சொல்லலாங்க. இதை சதுப்பு நிலங்கள் எப்படி இருக்கும்னா கடற்கரையுடைய எல்லையாக இருக்கும். கால் வச்சுட்டோம் அப்படின்னா கால் போய் லாக் ஆகிடும், திருப்பி எடுக்க முடியாது. இதுக்கு பர்டிகுலராக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா வாராகியினுடைய வழிபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா வாராகி வந்து கையில் தடி வச்சுருக்கோம், உலக்க வச்சுருக்கோம். உலக்கைன்ற தடியும் உழுகிற கலப்பையும் இருக்கும். எங்கே உழுவாங்க நிலத்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா சதுப்பு நிலங்கள் வறண்டு போகும்போது தான் உழுவாங்க. அப்போ உழுத நிலத்தில் உழுகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய தெய்வம் எதுனா வாராகி தான். வாராகி எதுக்காக ஒரு கலப்பையை கையில் வச்சுருக்காங்கன்னா அரக்க குணம் கொண்ட மனிதர்களுடைய மனசை உழுது நல்ல பயிர்களை விளைவிக்கிறதுக்காக அந்த தத்துவத்தை அங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கலப்பை வந்து அடிக்கிறதுக்கோ தண்டிக்கிறதோ இல்லை. ஆனால் அவங்களுக்கு பேரே தண்டினின்னு ஒரு பேர் இருக்குது. அரக்க குணங்களை தண்டிப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வாராகியினுடைய வழிபாடு கடகராசி கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நினச்ச செகண்ட்லேயே நினைக்கும் பொழுதே வரக்கூடிய தெய்வம் தான் வாராகி. ஸோ இது கடகத்துக்கு ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும். அந்த வாராகிலாம் பார்த்தீங்கன்னா கடற்கரை எல்லைகள் தான், அந்த காசி அதெல்லாம் வந்து நகரத்தினுடைய எண்டில் இருக்கிறதுனால, எல்லைகளில் இருக்கிறதுனால, இந்த மாதிரி எல்லைகளில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள் இதனுடைய வழிபாட்டின் அடிப்படையில் வர்றதுனால இந்த வழிபாடுகள் வந்து கடகராசி கடகலக்கணத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும். இது வந்து வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்ற வரிசையில் வந்துடுது. வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அகத்தியர் வழிபாடு கடகத்துக்கு ஆகாது, சிறப்பு இல்லை. அப்போ சித்தர்களுடைய வழிபாடும் நம்ம எடுத்த எடுப்புலேயே சொல்லிட்டோம். சித்தர்களை வழிபாடு பண்ணலாம், சித்தர்களுடைய தலைவரான அகத்தியரை வழிபாடு பண்ணக்கூடாது. ஆனால் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிக்கலாம். முருகன் தான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். அகத்தியருக்கே குரு முருகன் தான். அப்போ அகத்தியர் சித்தராகிறதுக்கு காரணமே முருகன் தான். முருகன் மிகப்பெரிய சித்தர். அப்போ முருகன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றம் கடகத்துக்கு. ஆனால் அகத்தியர் வழிபாடு கூடாது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிருஷ்ணருடைய வழிபாடு தேவை, முருகனுடைய வழிபாடு தேவை. ஸோ இதெல்லாம் தேவை அப்படின்ற ஒரு இடத்துல வருது. வழிபடக்கூடாத தெய்வம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அனுமன் வழிபாடு கடகத்துக்கு ஆகாது. அதே மாதிரி சித்தருடைய வழிபாடு கடகத்துக்கு ஆகாது. பெரும்பாலும் கடகராசி கடகலக்கணங்கள் அதிகபட்சமான தெய்வ வழிபாடுகளை எடுத்துக்கலாம். பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, அலங்காரமான ஆடம்பரமான நகை அணிந்த தெய்வங்களுடைய வழிபாடு கூடாது. அதிகபட்சமான நகை ஒரு பெண் தெய்வத்திட்ட இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தை இவங்க வழிபாடு பண்ணக்கூடாது கடகராசி கடகலக்கணம். அப்படி பெண்கள்லாம் வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள திருமண வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா தெய்வங்களும் எல்லா நேரங்களையும் நன்மைகள் மட்டுமே செஞ்சிட்டு இருக்கிறதில்ல. ஏன்னா தெய்வங்களும் நவகிரகங்களுடைய தொடர்பில் தான் வரும். ஸோ அதனால் அது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். இந்த வழிபாடுகள் நிறைய நகைகளை மட்டுமே தெய்வங்களாக வச்சு வழிபடக்கூடிய தெய்வங்கள் இதெல்லாம் இவங்க குறைச்சிக்கணும். இப்போ சில தெய்வங்கள் வந்து நகை மட்டுமே எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, நகையே தெய்வமாக இருக்கும் அங்கே. அந்த மாதிரி வழிபாடுகள் அலங்காரம் செய்யுது. சில அலங்காரங்கள் செஞ்சு அந்த அலங்காரங்களை மட்டுமே தெய்வமாக வச்சு வழிபடக்கூடிய தெய்வ முறைகள்லாம் உண்டு. அந்த மாதிரி வழிபாடுகளை கடகராசி கடகலக்கணம் பெரும்பாலும் தவிர்த்துக்கணும், அது நல்லதல்ல. ஸோ இதுதாங்க கடகராசி கடகலக்கணம் பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறதும் வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படிங்கிறதும் இதுதாங்க. இதை பின்பற்றி வெற்றியடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.